வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா Kannan tractor consulting நாலு டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தமிழ் புத்தாண்டுக்கு ஆஃபர் சொல்லியிருக்காங்க. என்ன ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு வண்டி எடுக்கிறவங்களுக்கு ஒரு கோல்டு காயின், வேஷ்டி ஷர்ட்டை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ சிஸ்டமாக வந்து தந்துடுறதா சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்திருக்கக்கூடிய டிராக்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம்எஃப் டூ ஃபோர் ஒன் டிஐங்க, ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், நாற்பத்தி ரெண்டு ஹெச்பி வரும். செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க, ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க, மிக தெளிவாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. டிஎன் ஐம்பது ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா எம்எஃப் ஃபைவ் டூ ஃபோர் ஃபைவ்ங்க, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், ஐம்பது ஹெச்பி வரும். செகண்ட் ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, dual clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. ரீ டயருங்க, சேர் ஓடின வண்டி தான். டிஎன் முப்பத்தி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டி கூட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பம்பரும் ஹூக் பெட்டும் அவைலபிளாக இருக்குது. வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபௌட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். அடுத்த வண்டின்னு பார்த்தீங்கன்னா ஸ்வராஜ் செவன் த்ரீ ஃபைவ் எக்ஸ்எம்ங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், முப்பத்தி ஐந்து ஹெச்பி வரும். இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி நானூறு மணி நேரம் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு நாற்பது பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் டயருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பும் பம்பரும் அவைலபிளாக இருக்குது. சேரோடாத வண்டிங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா புது பேட்டரி போட்டிருக்காங்க. டிஎன் அறுபத்தி ஐந்து ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. அடுத்த வண்டின்னு பார்த்தீங்கன்னா எம்எஃப் ஃபைவ் டூ ஃபோர் ஃபைவ்ங்க, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ஐம்பது ஹெச்பி வரும். சிங்கிள் ஓனர் வண்டிங்க. Normal steering, oil brake, single clutch ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஒரிஜினல் டயருங்க, ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஐந்து பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க. இந்த வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் அறுபத்தி ஒன்பது ரெஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டிக்கு புக் இருக்குது, இன்சூரன்ஸ் கிடையாது. இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் Kannan tractor consulting காண்டாக்ட் நம்பர் இருக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. இவங்க இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நியர் விளாத்திக்குளம் அருகில் தாங்க இருக்கிறாங்க.